பிரதமர் நரேந்திர மோடி இல்லத்தில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் பாகிஸ்தானுக்கான இந்திய தூதரை வாபஸ் பெற்று அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகத்தை மூடுவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஏழு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சவுதியில் இருந்து நாடு திரும்பிய பிரதமர் மோடி உடனடியாக ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தினார். இதேபோல ஜம்மு காஷ்மீர் சென்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாதுகாப்பு படையினருடன் ஆலோசனை நடத்தினார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடனும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் பிரதமர் மோடியின் இல்லத்தில் தற்போது பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடி தருவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாதத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் பாகிஸ்தானுக்கு அரசியல் ரீதியாக பதிலடி தரும் வகையில் அந்த நாட்டுக்கான இந்தியாவின் தூதரை திரும்பப் பெறுவது, பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகத்தை இழுத்து மூடுவது உள்ளிட்டவை தொடர்பாகவும் இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டதாக டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் ஜம்மு காஷ்மீர் பகுதிகள் ஏற்கனவே இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதிகள் என பிரகடனம் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய நிலையில் இதனை செயல்படுத்தும் வகையில் பாகிஸ்தான் பிடியிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் பகுதிகளை மீட்பது தொடர்பாகவும் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது என்றும் டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே புல்வாமா தாக்குதலின் போது பாகிஸ்தான் நாட்டுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை நடத்தியது நமது ராணுவம். தற்போதும் அதுபோன்ற எல்லை தாண்டிய தாக்குதல் நடவடிக்கையை ராணுவம் மேற்கொள்ளக்கூடுமா என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெற்றிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் கருத்து தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது இந்த விஷயத்தை கூறியிருக்கிறார். அவர் கொடுத்த பேட்டியில், pahalgam தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விஷயம் எங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. தாக்குதலில் காயமடைந்தவர்கள் குணமடைய விரும்புகிறோம். இந்தியாவில் நாகாலாந்து முதல் காஷ்மீர் வரையும் சத்தீஸ்கர், மணிப்பூர் மற்றும் தெற்கு பகுதிகளிலும் மக்கள் கொந்தளிப்புடன் இருக்கிறார்கள். அவர்கள் புரட்சியில் ஈடுபட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் பார்த்தால் அது உள்ளூர் கிளர்ச்சியாக இருக்கலாம். கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இஸ்லாமியர்கள் என சிறுபான்மையினரை இந்துத்துவா சக்திகள் அடக்க முயற்சிக்கின்றன. எனவேதான் இந்தியாவில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கின்றன.
எந்த சூழலிலும் எங்கும் நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை என கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இது லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பு. இந்த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பே நாங்கள் தான் இதை செய்தோம் என்று சொல்லும்போது கூட பாகிஸ்தான் ஏதோ தீவிரவாதிகளே இந்த விஷயத்தை செய்யாதது போலவும் உள்ளூரில் ஏற்பட்ட கிளர்ச்சியாக அது இருக்கும் என்று பேசியிருக்கிறது பாகிஸ்தான். இதிலிருந்தே தெரிகிறது அவர்கள் இந்த சம்பவத்தை எப்படி சித்தரிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று. இந்த நேரத்திலும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்குத்தான் ஆதரவு கொடுக்கிறது. லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐஎஸ் உதவுகிறது என்ற ஒரு பேச்சும் அடிபட்டு வரும் நிலையில் பாகிஸ்தான் இப்படித்தான் பேசுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்பதை அவர்களுடைய கருத்தின் மூலமாகவே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் pahalgam பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு உண்மையிலேயே எந்த பங்கும் இல்லை என்றால் அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஏன் இன்னும் அதை கண்டிக்கவே இல்லை? திடீரென பாகிஸ்தான் படைகள் ஏன் அதிக எச்சரிக்கையோடு இருக்கிறார்கள்? ஏனென்றால் நன்கு யோசித்து பார்த்தால் உங்களுக்கு உண்மை தெரியும். நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வளர்க்கிறீர்கள். அதனால்தான் இப்போது பாகிஸ்தான் பயப்படுகிறது என்று பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பல ஆண்டுகளாகவே பயங்கரவாத அச்சுறுத்தல்களால் பாதிக்கப்பட்ட காஷ்மீருக்கு அண்மை காலமாகவே சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தந்தார்கள். மெல்ல மெல்ல நிலைமை மாறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த எண்ணத்தை பயங்கரவாதிகள் அழிக்க வேண்டும் என்று நினைத்து தாக்குதலில் ஈடுபட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் மறுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் டேனிஷ் கனேரியா ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் pahalgam பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு உண்மையிலேயே எந்த பங்கும் இல்லை என்றால் அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஏன் இன்னும் அதை கண்டிக்கவில்லை? திடீரென உங்களது படைகள் ஏன் அதிக எச்சரிக்கையோடு இருக்கிறார்கள்? ஏனென்றால் நன்கு யோசித்து பாருங்கள், அப்போது உண்மை புரியும். நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வளர்க்கிறீர்கள், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.